Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
கடந்த 2011, 2016 சட்டமன்ற தேர்தல்களில் ஜெயலலிதா மேற்கொண்ட வெற்றி வியூகத்தை வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் செயல்படுத்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் முதலமைச்சர் ஸ்டாலினும் திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். அமித்ஷா ஸ்டாலினின் வியூகம் என்ன? எந்த அளவுக்கு அது தேர்தலில் எதிரொலிக்கும்?
வணக்கம் ஸ்னேகா. பொதுவாகவே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு அதிரடி வியூகத்தை வகுப்பார். அதாவது தன்னிச்சையாக வேட்பாளர்களை அறிவிப்பது, கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசிக்காமல் பார்த்தோம்னால் 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை அறிவித்து முதல் ஆளாக பார்த்தோமெனால் சட்டப்பேரவை பிரச்சாரத்தை துவங்குவது வழக்கம். இந்த நிலையில் ஜெயலலிதாவின் வெற்றி வியூகத்தை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும் கையில் எடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த 2011-16 சட்டப்பேரவை தேர்தலில் பார்த்தோமெனால் ஜெயலலிதா வியூகத்தை வரும் தேர்தலில் பார்த்தோமெனால் இருவரும் கையில் எடுப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டப்பேரவை தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என ஸ்டாலினும், அதே போன்ற திமுக ஆட்சி அமைப்பதை தடுக்க வேண்டும் என்று அமித்ஷாவும் தற்பொழுது காய்களை நகர்த்தி வருகிறார்கள். அதற்கு முன்னோட்டமாகத்தான் அமித்ஷா அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவர் சென்னை வந்திருந்தார். கூட்டணியை உறுதி செய்வதற்காகவே அவர் பார்த்தோம்னால் தனி விமானத்தில் சென்னை வந்து இந்த கூட்டணியை உறுதி செய்ததும் குறிப்பிடத்தக்கது. 2011 சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக திமுகவை தோற்கடிக்க முடியாது என்ற எண்ணமே பலரிடம் இருந்தது. அதிமுகவுடன் கூட்டணி வலிமையும் இல்லை. 2009 லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாமக திடீரென திமுக கூட்டணியில் இணைந்தது. அதனால் கடைசி நேரத்தில் அதுவரை தனித்து போட்டியிட்டு வந்த தேமுதிகவுடன் ஜெயலலிதா கூட்டணி அமைத்தார். இது பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அப்பொழுது இது மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. பழம் நழுவி பாலில் விழும் என அப்போது பார்த்தோமேனால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தெரிவித்து வந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே போல 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பே அதிமுக கூட்டணியை உறுதி செய்துள்ள அமித்ஷா 2011 தேமுதிக போல இப்போது 8% ஓட்டுகளை உறுதி செய்துள்ள நாம் தமிழர் கட்சி அல்லது விஜயுடன் தவெகவுடன் கூட்டணி அமைக்க முயற்சி மேற்கொண்டுள்ளார். இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் 2011 போலவே திமுகவை வீழ்த்தி விடலாம் அல்லது திமுக பெரும்பான்மை பெறுவதை தடுத்து விடலாம் என்பது அமித்ஷாவின் கணக்கு என பாஜகவினர் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். தமிழக அரசியலில் இதுவரை யாரும் எடுக்காத முடிவை 2016 சட்டப்பேரவை தேர்தலில் ஜெயலலிதா எடுத்தார். 234 தொகுதிகளிலும் அதிமுக இரட்டை இலை சின்னத்திலேயே வேட்பாளர்களை நிறுத்தி வென்று காட்டினார். தேர்தலில் அதிமுக திமுக கூட்டணி தவிர தேமுதிக, மதிமுக, மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், தமாக ஆகிய கட்சிகள் இணைந்து மக்கள் நல கூட்டணி என்ற பெயரில் புதிய கூட்டணியை உருவாக்கின. இக்கூட்டணி தோல்வியடைந்தது. ஆனாலுமே ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டுகள் பிரிந்து 1% ஓட்டு வித்தியாசத்தில் அதிமுகவே ஆட்சிக்கு வந்தது. இதே போன்று ஒரு வியூகத்தை தற்பொழுது கையில் எடுக்க பார்த்தோமேனால் ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்திருப்பதாக பேசப்படுகிறது. அதே போன்று தவெக தனித்து போட்டியிடும் பட்சத்தில் அவர்களுடன் சில கட்சிகள் இணையும் போது இயல்பாகவே 2026 மக்கள் நல கூட்டணியாக தவெக இருக்கும் என திமுக நினைக்கிறது. அதிமுக கூட்டணி இல்லை என்றால் பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வமணி, தினகரனின் அமமுக மற்றும் சில முஸ்லிம் கட்சிகளின் தவெகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளது என திமுக நம்புகிறது. அதற்கான முயற்சிகளையும் திரைமறைவில் மேற்கொள்ள திமுக திட்டமிட்டுள்ளது. அடுத்தடுத்த மாதங்களில் தமிழக அரசியலில் பெரும் மாற்றங்கள் நிகழும் என திமுகவினர் அடித்து கூறுகின்றனர். அதே போன்று தற்பொழுது 54 தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர்களை திமுக தலைமை கண்டறிந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு சில நாட்களில் பார்த்தோமேனால் மற்ற தொகுதிகளுக்குமான அந்த வேட்பாளர்களை தயாரிக்கக்கூடிய பணி தற்பொழுது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அடுத்த ஆண்டு பொங்கலில் பார்த்தோமேனால் முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிடுவதற்கும் தற்பொழுது ஸ்டாலின் திட்டமிட்டிருக்கிறார். இது ஒரு புறம் என்றால் அமித்ஷா அவர்களும் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு வியூகத்தை வகுத்து வருகிறார். எப்படியாவது தவெக அல்லது நாம் தமிழரை உள்ளே கொண்டு வந்து முதல் கட்ட பட்டியலை அதிமுக தலைமையிலான அணி வெளியிட வேண்டும் என்பது அவர்களும் கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். இரண்டு அணிகளும் தொடர்ந்து முனைப்பு காட்டுவதால் 2026 ஜெயலலிதா பாணியை கையில் எடுக்கப் போவது ஸ்டாலினா அல்லது அமித்ஷாவா என்பது வரக்கூடிய காலங்களில் தெரிய வரும்.
பாமக தேமுதிகவை கூட்டணிக்குள் இழுக்க பாஜக மேற்கொண்டு வரும் முயற்சிகள் என்னென்ன?
அதாவது பாமக மற்றும் தேமுதிகவின் நிலைப்பாடுகள் என்ன என்பது தற்பொழுது வரை தெரியவில்லை. பாமக பார்த்தோமேனால் அந்த பாமகவில் தற்பொழுது உட்கட்சி பூசல் நிலவி வருகிறது. அன்புமணி மற்றும் ராமதாஸ் உள்ளிட்ட இருவருக்கு இடையேயான அந்த உட்கட்சி பூசல் நிலவி வருகிறது. இதனால் கூட்டணி அமைப்பதில் சிக்கல் எழுந்திருக்கிறது. அதே போன்று தேமுதிகவை எடுத்துக்கொண்டால் அவர்கள் அஇஅதிமுக அணியில் ராஜ்யசபா சீட் கேட்டு அந்த இடங்கள் ஒதுக்கப்படாததால் தற்பொழுது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் தேமுதிகவும் பாமகவும் மீண்டும் பாஜக தலைமையிலான அந்த அணியில் இணைவார்களா அல்லது வேறு ஏதேனும் முடிவுகளை எடுப்பார்களா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனாலுமே கூட பாஜக எப்படியாவது பாமக மற்றும் தேமுதிக உள்ளிட்ட அணிகளை இணைத்து கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டதை போலவே மிகப்பெரிய ஒரு பலத்துடன் களம் இறங்குவதற்கு தற்பொழுது பாஜக திட்டமிட்டிருக்கிறது. அதற்காக பார்த்தோமேனால் LK Sudhish, அதே போன்று பாமகவை பொறுத்தவரை அன்புமணி உள்ளிட்ட தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகளை தற்பொழுது பாஜக துவங்கி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் ஒரு சில தினங்களில் இந்த கூட்டணி முடிவுகள் முடிவுக்கு வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பாக ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட இருவருக்கும் இடையே நிலவி வரக்கூடிய இந்த பிரச்சனைகள் எப்பொழுது தீரும் என்பது அங்கிருக்கக்கூடிய தொண்டர்களின் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்றுமே கூட அதற்கான கோஷ்டி பூசல் வெடித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கோஷ்டி பூசல் முடிவுக்கு வந்தால் மட்டுமே பாமக எந்த அணியை தேர்ந்தெடுக்கும்? ஏனென்று சொன்னால் சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் விரைவில் கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் தேர்தல் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இதனால் பாமக மற்றும் தேமுதிகவின் நிலைப்பாடு என்பது தற்பொழுது வரை சுமூகமாக முடியாது என்றே தெரிகிறது. தவெகவும் பாமக மற்றும் தவெகவை தேமுதிகவை உள்ளே இழுப்பதற்கு திட்டமிட்டு வருகிறது. இதனால் அந்த இரண்டு அணிகளும் எந்த அணியை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் என்பதனை வரக்கூடிய காலங்களில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
தகவல்களுக்கு நன்றி சிவராமன்.